ப்ரமோஷனுக்கு தான் நம்ம இவங்களை ஆட்சிக்கு வச்சிருக்கோமா? ஏன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா ஆட்சியில சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டுருச்சா? இதே காவல்துறை அதிகாரிகள் இவ்வளவு பேர் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியாதா? துப்பு இல்லையா? தமிழ்நாட்டு காவல்துறை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு காவல்துறையை அவிழ்த்து விட்டு இந்த நாகர்கோவில் டவுன்ல இருக்கக்கூடிய போதைப் பொருள் புழக்கத்தை நிப்பாட்ட முடியாதா? அப்புறம் எதுக்கு இவர் சட்டம் ஒழுங்கு காவல்துறை, இத்தனை காவல் அதிகாரிகள், எதுக்குங்க மாவட்ட ஆட்சியர்? எதுக்குங்க மாவட்ட ஆட்சியர்? கமிஷன் வாங்குறதுக்குங்களா? நாளைக்கு நம்ம பிள்ளைங்களும் போதைப் பொருளையும் சரக்கு பாட்டிலையும் வச்சுக்கிட்டு சுத்தணும்னா கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இல்ல இதை அடியோடு அழிக்கணும், என் பிள்ளை நாளைக்கு குடிக்க கூடாது, என் தகப்பன் நாளைக்கு குடிக்க கூடாது, என்னுடைய கணவர் குடிபோதைக்கு அடிமையாக கூடாது, என் குடும்ப வருமானம் இதை திருட்டு திராவிட கும்பல் கிட்ட போய் மதுபான கடைகள்ல போக கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா தாமரை சின்னத்துக்கு வாக்கு போடுங்க. சொல்லிடுவாங்க, எங்க தாமரை சின்னமாங்க, போ தாமரைக்கு மட்டும் போட்டுறாதீங்க. சொல்ற டயலாக், தாமரைக்கு போடுறாங்க, அங்க RSS ஊடுருவிரும். என்னங்க ஊடுருவோம்? என்ன ஊடுருவோம்? இதுக்கு முன்னாடி 5 வருஷம் விஜயவசந்துக்கு முன்னாடி பொன்னார் அண்ணாச்சி தான் இருந்தாரு. அவர் இருந்து வந்த பிறகுதான் இரட்டை ரயில் பாதையை கொண்டு வந்தாரு. சுசீந்திரம் பாலம். இதுக்கு முன்னாடி சுசீந்திரம் பாலத்தை தாண்டி ஒரு வண்டி போயிட்டு வரணும்னா மற்ற வண்டிகள் டிராபிக்ல நிக்கணும். ஆம்புலன்ஸ் உயிருக்கு போராடக்கூடிய நோயாளிகளை வச்சுட்டு இந்த பக்கம் காத்து கிடக்கணும். அந்த வாகனம் போனாதான் இன்னொரு வாகனம் போக முடியும். எத்தனை உயிரிழப்பு நடந்திருக்கு. மொத்தமா அந்த பாலத்தை விரிவாக்கம் பண்ணி இவ்வளவு டிராபிக்கை கண்ட்ரோல் பண்ணி எத்தனை பேர் உயிரை பாதுகாத்திருக்காரு ஐயா பொன்னார் அண்ணாச்சி. இவருக்கு நீங்க கொடுக்கிற முத்திரை RSS மத கலவரம். மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அந்த சாலையில தானே பயணிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் நம்ம நாட்டுக்கு சாகணும். ஒருத்தர் செஞ்ச நல்லதுக்கு பாராட்ட மாட்டோம், செய்யாதவனை தூக்கி பிடிச்சிட்டு ஐயோ திமுக விடியல் திமுக விடியல் சொல்லிடுவாங்க. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு. விடியல் எல்லாம் தரல, உங்க பிள்ளைய குடிகாரன் ஆக்கியிருக்காரு, உங்க பிள்ளைய மதுக்கும் போதைக்கும் அடிமையாக்கி வச்சிருக்காரு. இதுதான் ஸ்டாலின் தந்தார், ஸ்டாலின் தந்த சாதனை. ஐயா மனோ தங்கராஜ் கமிஷன் வாங்கிட்டு எல்லாத்தையும் உலாவ விட்டுருக்காருங்க. இவங்க எல்லாம் நம்ம நினைச்சா தடுக்க முடியாதா? தடுக்க முடியாதுன்னா நீங்க எல்லாம் ஆட்சியில இருக்கீங்க, எதுக்கு இருக்கீங்க? ராஜினாமா பண்ணிட்டு போங்க, நாங்க பாத்துக்கிறோம். அந்த துணிவும் திராணியும் எங்களுக்கு இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம். தெளிவா ஒண்ணே ஒண்ணு நாங்க யோசிங்க.
பிஜேபி வந்துடக்கூடாது, பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு தேர்தல் நேரத்துல சொல்றாங்கல்ல. அண்ணன் டீ கடையில எல்லா பகுதி மக்களும் இருக்கீங்க. கிறிஸ்தவனும் வந்து டீ குடிப்பான், இஸ்லாமியர்களும் வந்து டீ குடிப்பாங்க, இந்துக்களும் வந்து டீ குடிப்பாங்க. எல்லா கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களும் இங்க இருக்கக்கூடிய எல்லா கடைகளையும் வந்து பொருட்கள் வாங்குறோம், விற்கிறோம். அப்பெல்லாம் எல்லாரும் நல்லவங்க, கஸ்டமர். நம்ம அக்கா, நம்ம அண்ணன் பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, பிஜேபி ஓட்டு போடுறாங்க. அக்கா, மைனி, மாமா எல்லாரும் நல்லவங்க. அப்போ ஓட்டு போட்டு மட்டும் சங்கி. அது எப்படி? ஏங்க, நல்லவன் எங்க இருந்தாலும் நல்லவன் தான். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு கெட்ட குணமும் இருக்கும், நல்லவனும் இருப்பான். இங்க யாரும் வந்து உத்தமனும் யோக்கியனும் கிடையாது. எவனோ ஒருத்தன் பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த கட்சியையும் சொல்லிட்டு ஊடுருவி ஊடுருவி. இப்ப ரீசெண்டா சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஐயோ, அது இஸ்லாமியர்களுக்கு கேடு, சிறுபான்மை மக்களுக்கு கேடு, எங்களெல்லாம் ஊரை விட்டு அனுப்ப போறாங்க அப்படின்ட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு பொய்யான ஒரு விஷயத்த இந்த தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட திணிக்க முயற்சி பண்ணுது இதே திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கூட்டம். சிஏஏ சட்டம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. இதையே தாண்டி நீங்க பார்டர் தாண்டி பாத்துட்டீங்கன்னா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் வெஸ்ட் பாத்தீங்கன்னா, சிறுபான்மை மக்கள், நம்ம மக்கள், இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்கள் சார்ந்து பாருங்க, பல கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் அங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அடிமைகளா இருந்துட்டு இருக்கான். தினமும் அங்க ஒரு போராட்டம். அந்த மக்களை மீட்டு இங்க கொண்டு வர்றதுக்காகத்தான் சிஏஏ சட்டம். அது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை துரத்துவதற்கானது அல்ல. இது வந்து திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டால திட்டமிட்டு பரப்பப்படும், அரசியல் ஆதாயத்திற்கு பரப்பப்படும் பொய்யான செய்தி. இஸ்லாமிய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும், சிறுபான்மை மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். எவன் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு தலையாட்டுறது கிடையாதுங்க. சிஏஏ மக்களுக்கு எதிரானது கிடையாது. அதை தயவு பண்ணி மைண்ட்ல ஏத்திக்கோங்க. அந்த தவறான புரிதல் இருக்கக்கூடாது. இஸ்லாமிய மக்களுக்கு என்ன செய்தார் மோடி? மிகப்பெரிய அரிய வகை விஷயத்தை செஞ்சிருக்காருங்க. முத்தலாக் தடை சட்டம் மோடி ஆட்சியின் பிறகு கொண்டு வரப்பட்டுச்சு. இது எப்படின்னா, இஸ்லாமிய சமூகத்துல ஓரளவுக்கு மிடில் ரேஞ்ச் அதுக்கு மேல உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. வசதி இல்லாத ஏழ்மை இஸ்லாமிய பெண்களுக்கு அந்த கணவர் வந்து 3 முறை தலாக் சொல்லிட்டா அந்த கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருவாங்க. அந்த பொண்ணு வந்து தனியாயிடும், குழந்தைகளை பார்க்க ஆள் கிடையாது. அந்த தாயும் குழந்தைகளும் நடுத்தெருவில் அப்படிங்கிற ஒரு நிலைமையில பல இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
அந்த மக்கள், அந்த பெண்களின், அந்த பெண்களுக்கு பிறந்த குழந்தைகளின், தாய்மார்களின் பிள்ளைகளின் நலன் கருதி மோடி அரசின் கீழே கொண்டு வரப்பட்டதுதான் முத்தலாக் தடை சட்டம். இதன்படி எந்த இஸ்லாமியரும் தன்னுடைய மனைவிக்கு முத்தலாக் சொல்லி முடிக்க முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி கோர்ட்ல இருந்து தான் முடிக்கணும். மான நஷ்டம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு சரியா கொடுக்கணும். அனாதையா விடக்கூடாது. எத்தனை இஸ்லாமிய பெண்கள் இதுல வாழ்க்கை பெற்றிருக்காங்க, சுதந்திரமா இருக்காங்க, இப்போ நிம்மதியாக ஒரு வாழ்க்கை இருக்கு. இதெல்லாம் மறந்துட முடியுமா? இல்லைன்னு சொல்லிட முடியுமா? என்ன பண்ணாங்க, என்ன பண்ணாங்க?